السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تعالى: الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் இருபத்தி ஒன்பதில் சூரத்துல் பக்ராவினுடைய பதினை பதினைந்தாவது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம், அல்லாஹ் அவர்களை கொண்டு ஏளனம் செய்கின்றான். வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம், அவர்களுடைய சட்ட விரோதமான இறை மறுப்பிலும் தீய வழிகளிலும் அவர்களுக்கு காலத்தை நீட்டித் தருகிறான். எனவே அவர்கள் யஅமஹூன், அந்த தவறான வழியில் உழன்று கொண்டும் குழம்பிக் கொண்டும் திரிகிறார்கள் என்று இறைவன் இவ்வசனத்தில் குறிப்பிடுகிறான். மேற்சொன்ன வசனத்தில் அந்த முனாஃபிக்கீன்கள் முஃமின்களை சந்தித்தால் ஈமான் கொண்டோம் என்றும், சயாத்தீன்கள் அவர்களுடைய தலைவர்கள் பக்கம் தனிமையில் செல்கிற பொழுது உங்களோடு தான் நாங்கள் இருக்கிறோம், சும்மா கேலிக்காக அங்கு இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்னமா நஹனு முஸ்தஹ்சிஊன், நாங்க ஏளனம் செய்கிறோம் அவ்வளவுதான் சொன்னாங்க. அதே வார்த்தை அல்லாஹ் இங்க பயன்படுத்துறான். நீங்க ஏளனம் செய்யல, அல்லாஹ் உங்களை ஏளனம் செய்கிறான். உங்கள் தவறான வழிகளுக்கு நீட்டிப்பு காலம் தருகிறான். நீங்கள் வெளிவர முடியாத அளவு அதே தவறான வழிகளிலே, சட்டவிரோத செயல்களிலே, இறை மறுப்புகளிலே, தீய வழிகளிலே நீடித்திருப்பீர்கள். உங்களால் வெளிவரவும் முடியாது, அது கெட்டது என்று விளங்கவும் முடியாது, அதை விட்டு மீள முடியாமல் திக்கு திணறிக் கொண்டு வாழ்வீர்கள் என்று முனாஃபிக்கீன்களை பற்றிய இறைவனின் முடிவை அல்லாஹ் இந்த ஆயத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம், அல்லாஹ் அவர்களை ஏளனம் செய்கிறான். இதன் பொருள் என்ன? இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் அவர்களை பழிப்பான், கேவலப்படுத்துவான். கியாமத்துடைய நாளையிலே யௌம யகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத் லில்லதீன ஆமனு, அன்றைய நாளில் நிஃபாக் செய்த ஆண்களும் பெண்களும் ஈமான் கொண்ட மக்கள் சுபிட்சமாக சொர்க்கத்தில் வாழ்வதை பார்த்து சொல்வார்களாம், ஒந்துரூனா, எங்களையும் கொஞ்சம் பாருங்களேன், நக்தபிஸ் மின் நூரிக்கும், உங்களுடைய பிரகாசத்தை நாங்கள் எடுத்துக்கிறோமே, ஒட்டிக்கிறோமேம்பாங்க. கீல ர்ஜிஉ வராஅக்கும், சொல்லப்படுமாம், உங்களுக்கு பின்னாடி போய் நூர் ஃபல்தமிசு நூறாம், நூறை தேடிக்கிங்க போங்க என்று விரட்டி அடிக்கப்படுமாம். அந்த விரட்டுதலை தான் இங்கே அல்லாஹ் ஏளனம் செய்வதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். உலகத்திலே அல்லாஹ் நேரம் தருவான், கொஞ்சம் விட்டு பிடிப்பான். அந்த விட்டு பிடிப்பதை நாம் பாக்கியமாக கருதக்கூடாது. வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை நிராகரிப்பவர்கள், இன்னமா நும்லி லஹும், இன்னமா நும்லி லஹும், அவர்களுக்கு நாம் கொடுத்ததெல்லாம் லியஸ்தாது இஸ்மா, பாவங்கள் அதிகமாவதற்காக, வலகும் அதாபும் முஹீன், கடுமையான கேவலமான வேதனை தருவதற்காகத்தான் அல்லாஹ் காலங்கள் வாழ வாழ வசதிகளை கொடுத்து, செல்வங்களை கொடுத்து, செல்வாக்குகளை கொடுத்து அவர்களை வாழ வைப்பதே அவர்கள் நிஃபாக்கில் மென்மேலும் அதிகப்படுத்த வேண்டும், அதன் மூலம் வேதனை வேண்டும் என்றுதான் அல்லாஹ் ஏளனப்படுத்துகிறான். அல்லாஹ் அவர்களை பழித்து விடுகின்றான் கியாமத்துடைய நாளையிலே. சங்கைக்குரியவர்களே, மறுமையில் மறுமையில் அல்லாஹ் பாவம் அவர்கள் செய்த பாவங்களை குறித்து கண்டிப்பதற்கு தான் அல்லாஹ் யஸ்தஹ்ஸிஉ பிஹிம், அல்லாஹ் ஏளனம் செய்கிறான் என்கிற பொருளும் சொல்லப்படுகிறது. மறுமையில் நன்மைகள் செய்யாமல் போன காரணத்தினாலே அங்கும் இங்கும் திண்டாட விடுவதுதான் ஏளனம் என்கிற வார்த்தையும் சொல்லப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, கியாமத்துடைய நாளையில சொர்க்கத்துடைய கதவு திறக்கப்படுமாம், எல்லாரும் வருவாங்க, மூமின்களும் வருவாங்க, முனாஃபிக்கீன் வருவாங்க. அப்பொழுது மூமின்களுக்கு கதவு திறந்திருக்கும், உள்ளே செல்வார்கள். இவர்கள் ஆர்வமோடு வருகிற பொழுது அந்த சொர்க்கத்தின் கதவு அடைக்கப்பட்டு நரகத்தின் பக்கம் தள்ளப்படுமே. இதைத்தான் ரப்புல் ஆலமீன் ஏளனம் செய்வதாக இங்கே சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, கியாமத்துடைய நாளையில் ஃபல்யௌமல்லதீன ஆமனு மினல் குஃபாரி யல்ஹகூன், ஈமான் கொண்டவர்கள் காஃபிர்கள் படுகிற அந்த வேதனைகளை சிம்மாசனங்களை உட்கார்ந்து கொண்டு சிரித்து கொண்டு பார்த்திருப்பார்கள், பார்த்து கொண்டிருப்பார்களே. இதைத்தான் அல்லாஹ் இங்கே ஏளனம் என்கிற வார்த்தையை கொண்டு சொல்லி காண்பிக்கின்றான். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் எப்படி நீங்கள் உலகத்தில் வாழுகிற பொழுது நபிமார்கள் அழைத்த பொழுது ஈமானை விட்டு விரண்டோடி முஃமின்களை ஏளனம் செய்தீர்களோ, இன்று நாம் உங்களையும் ஏளனம் செய்கிறோம் என்கிற வார்த்தையை தான் இந்த ஆயத் பொதிந்து கொள்கிறது. இரண்டாவது, வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம், அவர்களுடைய இறை மறுப்பிலும் தீய வழிகளிலும் அல்லாஹ் எமுத்துகும் அவர்களுக்கு நீண்ட கால அவகாசத்தை தருகிறான். எமுத்துகும் என்று சொன்னால் நீண்ட கால அவகாசம் தருவது. அந்த அவகாசம் நன்மைக்கு அல்ல, அவர்களை பிடிப்பதற்காக வேண்டி. அயஹ்சபூன அன்னமா நுமித்துகும் பிஹி மிம்மாலி வபனீன், அவங்க எண்ணிக்கொண்டாங்களா உலகத்துல காசு இருக்கு, செல்வாக்கு இருக்கு, செல்வம் இருக்கு, ஆட்சி இருக்குது, இதெல்லாம் கொண்டு நுசாரி உலமுல் கைராத், நல்ல காரியம் செய்வாங்க நினைச்சீங்கன்னா, பல்லா யஷ்உரூன், எல்லா செல்வங்களையும் செல்வாக்குகளையும் கொடுத்து அல்லாஹ் அவர்களை பிடிக்க போகிறான். சனஸ்ததிரிஜுஹும் வஹும் லா யஅலமூன், விட்டு பிடிக்கிறோம் அவர்களை, அவர்களுக்கே தெரியாது தாங்கள் போகிற பாதை அழிவின் பாதை என்று என்று அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுவது போன்று அல்லாஹ் அவர்கள் பாவம் செய்கிற பொழுது எண்ணங்களுக்கு ஏற்ப பாவத்தின் வழிகளை திறந்து விடுகிறான். அவர்களும் நல்லதென்று கருதி வாழ்வை ருசித்துக் கொண்டு, வாழ்க்கையை ருசித்துக் கொண்டு, சொர்க்கத்தை மறந்து நரகத்தின் வேதனை மறந்து இவ்வுலக வாழ்க்கையை மேன்மையாக கருதி கொண்டு நபிமார்களை பொய்ப்படுத்துகிறார்கள். நபிமார்களை வெறும் போரில் கிடைக்கிற பணங்களுக்காக வேண்டி, உயிர் பிச்சைக்காக வேண்டி முமின்களாக வாழ்ந்து கொண்டு உள்ளங்களால் காஃபிர்களாக வாழ்கிறார்களே, இவர்களுடைய எண்ணம் பாவமான எண்ணம். எனவே பாவத்தை நாம் அதிகப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு காலங்களை கூட்டியிருக்கிறோம். காலங்களை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்கிற வாழ்வெல்லாம் சுகங்களும் அவர்கள் வாழ்கிற வாழ்வெல்லாம் அவர்களுடைய எல்லா செல்வாக்கும் கூடத்தான் இருக்கும். இதை கண்டு முஃமின்கள் ஏமாந்து போய்விட வேண்டாம். என்ன, இறைவனுக்கு மாறு செய்கிற, இறைவனை மறுக்கின்றவர்களுக்கெல்லாம் சொத்துக்களும் சுகங்களும் கிடைக்கிறது, நம்புகிற நமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று ஏமாந்து போயிடாதீங்க. உங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் சுபசோபனங்களை பாக்கியாக வைத்திருக்கிறான். உலகத்தில் கிடைக்கிற அற்ப ஆசைகளுக்கு பின்னால் உங்கள் எண்ணங்களை மேய்விட வேண்டாம் என்கிற அறிவுறுத்தலும் இந்த வார்த்தையிலே உண்டு. ஏன் இங்கே ஒரு கேள்வி எழலாம், அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளையே அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான்? இன்னமா நஹனு முஸ்தஹ்சிஊன், நாங்க ஏளனம் செய்கிறோம் சொன்னாங்க. அதே வார்த்தை அல்லாஹ் அல்லாஹ் யஸ்தஹ்சிஉ, அல்லாஹ் ஏளனம் செய்கிறான் என்று ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான்? இது போன்று குர்ஆனிலே பல வார்த்தையை பார்க்கலாம். இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ், முனாஃபிகீன்கள் அல்லாஹ்ட்ட விரோதம் கொள்றாங்க. வஹுவ காதிவுஹும், அல்லாஹ்வும் விரோதம் கொள்வான். நசுல்லா, அல்லாஹ் மறக்கிறாங்க.
நசியகும் அல்லாஹ்வும் மறக்கிறான். மக்கரு சூழ்ச்சி பண்றாங்க, மக்கர் அல்லாஹ் அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்வான். ஏன் அவங்க செஞ்சதை அல்லாஹ்வும் செய்யறான்னு சொன்னா இந்த இரண்டு இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து வருவது அல்லாஹ்வின் தண்டனை கடுமையாக இருக்கும் என்பதை காட்டுவதற்காகத்தான் அவங்க சொன்ன வார்த்தையவே அல்லாஹ்வும் பயன்படுத்தி இங்கே பேசுவதாக குர்ஆன் விரிவுரையாளர் சொல்லி காமிப்பார்கள். அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறான் யஅமஹூன் என்ற வார்த்தையை கொண்டு. யஅமஹ் என்று சொன்னால் குருடு என்று அர்த்தம். ஒரு விஷயத்தில் விளங்காமல் குழம்பி போய் தவிப்போம் அல்லவா, அதற்கு யஅமஹூன் என்று அர்த்தம். பொதுவாக சொல்லுவாங்க யஅமஹூன் அப்படின்னு சொன்னா அகப்பார்வை இழந்து போகுவது. அமா என்றால் குருடு, அம்மா என்பது ஆமா என்பது புறப்பார்வை தெரியாமல் போனால் அம்மா என்று சொல்லலாம். அமஹ் யமஹு என்கிற வார்த்தை உள்ளத்தால் ஈமானை விளங்காத குருட்டுத்தன்மை, உள்ளத்தால் நபிமார்களை நுபுவத்தை விளங்காது, உள்ளத்தால் மறுமை விளங்காது. அந்த அந்த கண் பார்வை இழப்புக்குத்தான் யமஹு என்று பெயர். அவர்களுடைய அல்லாஹ் அவருடைய பார்வையிலே முத்திரை குத்தி விட்டதாலே, பார்வையை திருப்பி விட்டதாலே, உள்ளத்தில் முத்திரை குத்தி விட்டதாலே அல்லாஹ் அந்த உள்ளத்தில் ஈமானை மறுத்துவிட்டான். ஈமான் ஈமான் கொள்ள முடியாமல் மட்டுமல்ல, கியாமத்து வரையும் வழி தெரியாமல் திக்கி திணறி போய் மீள வழி இல்லாமல் அவர் கொண்ட முனாஃபிக் தனத்திலேயே உழன்று கொண்டே இருப்பார்கள். இறுதியில் முனாஃபிக்குகளாகவே மரணமாகுவார்கள். எனவேதான் இந்த ஆயத்துக்கு பிறகு அல்லாஹ் இறக்கினான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி. இவ்வாறெல்லாம் நபிமார்கள் மூலமாக வேதங்கள் மூலமாக நினைவு கூறப்பட்ட பிறகும் கூட அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய சட்டங்களை மறந்து வாழ்கிறார்களே. ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, உலகத்தின் எல்லா சுகங்களின் வாசங்களை திறந்து விடுவோம். ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊத்து, நாம் கொடுத்த சுகங்களை கொண்டு சுகம் பெறுகிற பொழுது, சந்தோஷமாக வாழ்கிற பொழுது, அஹத்னாஹும் பக்ததன், திடீரென்று பிடிப்போம், திடீரென்று பிடிப்போம். ஃபைதாஹும் முப்லிசூன், அந்த நேரத்தில் குழம்பி போவார்கள். ஃபகுதிஅ தாபிருல் கௌமில்லதீன ஸலமு, அநீத கூட்டங்கள் வாயெடுத்து போய் நிற்பார்கள். அவர்கள் இப்படித்தான் விரட்டப்படுவார்கள் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். எனவே கண்ணியமான பெருமக்களே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் பெறுகிற பாடம் என்ன தெரியுமா? இறைவன் நல்லவர்களுக்கு நல்ல வழியை திறந்து விடுகிறான், கெட்டவர்களுக்கு கெட்ட வழியை திறந்து விடுகிறான். கெட்டவர்கள் கெட்ட வழியிலிருந்து திரும்பாத வரை, திரும்புகிற எண்ணம் இல்லாத வரை அல்லாஹ் அந்த வழிகளிலே பரக்கத்தை செய்து விடுவான். பிறகு அவர்கள் பாவங்களிலே மூழ்குவார்கள். பிறகு ஒரு நிலை எப்படி வருமாம்?
அந்த பாவத்தை விட்டுவிட முடியாமல் அதிலே திக்கி திணறி போய் கடைசியில் பாவத்தில் மூத்தாகுவார்கள். வல்லோன் அல்லாஹ் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக, நன்மைகள் செய்யும் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. இந்த முனாஃபிக்கீன்களை போன்று முஃமின்களை ஏளனம் செய்து ரப்புடைய சூழ்ச்சியிலே மாட்டிக்கொண்டார்களே, அதுபோன்ற ஒரு சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து தன் அருளால் ஈமானோடு வாழவும் ஈமானோடு மரணிக்கவும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.